பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய பூஜை முறைகள் குறித்து இவ்வீடியோவில் காணலாம். பௌர்ணமி தினத்தன்று முதலில் குலதெய்வத்தை வழிபடுவதும் பராசக்தியை வழிபடுவதும் அடுத்து சத்தியநாராயண பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. நமது குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் இருந்தாலோ அல்லது வெளியூரில் இருந்தாலோ மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இதனால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஒவ்வொருவரும் மறக்காமல் உங்கள் குல தெய்வத்தை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று வழிபடுங்கள். அடுத்து சந்திரனை வழிபடுவது. பௌர்ணமி அன்று மாலை வேளையில் சந்திரனுக்குரிய மந்திரங்களை சொல்லி நெய் விளக்கேற்றி தாம்பூலம் படைத்து வீட்டின் வெளியிலோ அல்லது மொட்டை மாடியிலோ சந்திர வெளிச்சம் படும் இடத்தில் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து சந்திர தோஷங்களும் நீங்கி மன அமைதியை பெறலாம். பௌர்ணமி நாளில் சத்தியநாராயண பூஜை செய்வதும் நெய் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடுவதும் சாலச் சிறந்தது. வருகின்ற 5/11/2025 அன்று பௌர்ணமி அன்னா அபிஷேகமும் சேர்ந்து வருவதால் அந்நாளில் வழிபாடு செய்வது மிகச் சிறந்தது. சிவபெருமான் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது வருவதே அன்னா அபிஷேகம். வீட்டில் படிகலிங்கமோ லிங்கம் வைத்திருப்பவர்களோ லிங்கத்தை பன்னீர், இளநீர், பால், தயிர் இவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக பௌர்ணமி அன்று செய்யக்கூடியவை. விரதம் இருப்பது நல்லது. சிவன், பெருமாள், மகாலட்சுமி போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். நதிகளில் நீராடுவது மிகச்சிறந்தது. நிலா சோறு படைத்து நிலாவை, அதாவது சந்திரனை வழிபடுவது மிகவும் நல்லது. பௌர்ணமி அன்று செய்யக்கூடாதவை. மொட்டை அடிப்பது, முடிவெட்டுதல் கூடாது. புதிய செயல்களை தொடங்குதல் கூடாது. வளைகாப்பு செய்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு அந்நாளில் கிரகப்பிரவேசம் செய்தல் கூடாது. வீடு வாகனங்கள் விற்கக்கூடாது.
ஆகவே வருகின்ற 5.11.2025 அன்று பௌர்ணமி நன்னாளில் அன்னா அபிஷேகமும் சேர்ந்து வருகின்றது. அன்றைய நாளில் வீட்டில் இறைவனுக்காக உபவாசம் இருந்து இறைவனை வழிபட்டு சகல சௌபாக்கியங்களும் பெறுங்கள்.